இப்போ நாங்கள் வந்து கோப்பாயில் இருக்கிறோம். கோப்பாய் எந்த இடம் அப்படின்னு சொல்லி சொன்னால் வந்து கோப்பாய் சந்திக்கு போகும் முன்னம் பெட்ரோல் சைட் இருக்குது. அந்த பெட்ரோல் சைட்டுக்கு முன்பக்கமாக ஒரு ரோட் ஒன்று இறங்குது. அந்த ரோட் கனகாலமாக டெவலப் பண்ணப்படாமல் இருக்குது. அந்த வகையில் அந்த வீதியை பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் வந்து குன்றும் குழியுமாக காணப்படுகிறது. பாடசாலை மாணவர்கள் போகிறதுக்கும் மிகப்பெரிய சிரமத்தை எதிர்நோக்கினோம். அது மட்டுமல்ல பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ள கலாச்சார சீரடுகள் எல்லாம் நடைபெறுவதாக மக்கள் முறைப்பாடு செய்கிறாங்க. வந்து இந்த பகுதியில் வெற்று காணிகள் எல்லாம் இருக்குது. அதே நேரத்தில் வெற்று போத்துகள் இருக்குது, குப்பைகள் போட்டிருக்கிறாங்க, நிறைய அதாவது பொருட்கள் ரோட்டு ரோட்டாக வீசப்பட்டிருக்கு. ஆகவே பொதுமக்களுக்கும் ஒரு எச்சரிக்கையாக இருக்கட்டும். என்னென்னு சொன்னால் தயவு செய்து உங்களோட வீடுகளில் இருக்கக்கூடிய பொருட்களை வந்து நீங்கள் கண்டபடி இந்த இடங்களுக்குள்ளே போடாதீங்க. என்னென்னு சொன்னால் அப்படி போடுறதால சுகாதார சீர்கேடு நிலவுகிறது. சுகாதார சீர்கேட்டுக்கிறதுனால பல நோய்கள் வருகிறது. குறிப்பாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நேரங்களுக்குள்ள டெங்கு நோய் பரவுகிறது. அதே போல் புதிய புதிய நோய்கள் எல்லாம் இருக்குது. தயவு செய்து நீங்கள் எல்லாருமே வந்து இந்த சுகாதாரத்தை சரியான முறையில் பேணும்படி உங்களுக்கு கேட்டுக்கொள்கிறேன். என்னென்னு சொன்னால் இந்த வீதியால் போய் வர்ற நேரத்தில் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. வந்து பாடசாலை மாணவர்கள்லேருந்து பெரியவங்க எல்லாருமே வந்து சினந்து கொண்டு போகிறாங்க. என்னென்னு சொல்லி சொன்னால் வீதிகளில் போட்டு கண்ட கண்ட பொருட்கள் எல்லாம் வீதியில் கிடக்கிற கிடக்கில் அதாவது வந்து இந்த வீதியிலே வந்து பார்க்க போனால் அந்த வீதியே ஒரு சீர்கெட்ட நிலைமையிலே இருக்குது. வந்து ஆகவே சமுதாயத்தில் வந்து சமூக சீர்கேடுகள் நடைபெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் இன்னும் இன்னும் பலருடைய நடமாட்டம் யாருன்னு தெரியாத சில சில நடமாட்டங்கள் இங்கே நடக்கிறதால இந்த வீதியால் போகிறதுக்கு பெண்கள் கூட இரவு நேரத்தில் பயப்படுறாங்க. பாருங்க இந்த வீதியில் பாருங்க எப்படின்னு சொல்லி இருக்குது. வந்து இந்த வீதி சரியாக போடப்படாததாலேயும் ஒரு காரணம்னு சொல்லலாம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கண்டபடி இந்த வீதிகள் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய இந்த காணிகள் உள்ளவங்களெல்லாம் வெளிநாடுகளுக்குள்ளே இருக்கிறாங்க. சில பேர் உள்ளூர்களுக்குள்ளே இருந்து உள்நாட்டுகளுக்குள்ளே இருந்து கூட இந்த காணியை சரியான முறையில் பாதுகாப்பாக வச்சிருக்கல. பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே டெங்கு நோய் மட்டும் இல்லை, பிஹெச்ஏ கூட இந்த இடங்களெல்லாம் வந்து பார்வையிட்டு இது இந்த மக்களுக்கு ஒரு நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கணும்னு சொல்லி மக்கள் எல்லாரும் தேவா கேட்டுக்கொள்கிறாங்க. ஆகவே இந்த கோப்பா பிரதேசத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த பகுதியில் நீங்கள் அதாவது மக்களாகி நீங்கள் மிகுந்த எச்சரிக்கையோடு இருந்து இந்த பகுதியை நீங்கள் பாருகாருங்க. என்னென்னு சொன்னால் தேவையற்ற குப்பைகள் கூளங்கள் எல்லாம் போடுவதால் மிகுந்த சமுதாய சீர்கேடு இடம்பெறுகிறது. ஆகவே இது உங்களை பாதுகாத்து கொள்ளும். நீங்கள் தயவு செய்து இதில் போடாதீங்க, போடாமல் இருந்து கொள்ளுங்கள். என்னென்னு சொல்லி சொன்னால் இன்னும் இன்னும் போக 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 இன்னும் இந்த ஏரியாவே ஒரு அதாவது வந்து இன்னும் சரியான ஒரு சீர்கேட்டுக்குள்ளே போய் கொண்டிருக்கு. சமூக சீர்கேட்டுகளில் சுகாதார பிரச்சனைகள் எல்லாமே வந்து கொண்டிருக்கு. பார்க்கணும்னு சொன்னால் இது கோப்பான்றது மிக முக்கியமான ஒரு இடம். அவை இந்த மக்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வெளியிலிருந்து வருபவர்களும் கூட தயவு செய்து இந்த இடங்களுக்குள்ள தேவையற்ற பொருட்களை போடுவதையும் தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
உண்மைக்குமே நடந்தது. இந்த எங்க வீட்டுக்கு முன்னுக்கு பத்தேக்கல எல்லாம் குளிக்கிற நாங்கள் தானே. அப்போ போய் வாரது ஒரு ஆள் பதுங்கி இருந்தது. எங்களுக்கு தெரியாது, வீடு கட்டல. ஒரு ஆள் பதுங்கி நிற்கிறான்.